வணக்கம் நேயர்களே, இது மீள் விசாரணை. அந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மீள் விசாரணையை பற்றி மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்கின்றவர்களுக்கு நன்கு புரியும். நாங்கள் வைக்கின்ற இலக்கு, நாங்கள் பயணிக்கின்ற எல்லை எது என்பதை தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் கூட ஒரு சில நேயர்கள் இன்றுதான் அல்லது அண்மை காலமாகத்தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற நேயர்களுக்காக மீண்டும் ஒரு சிறிய அறிமுகத்துடன் நாங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். இங்கே எங்களுடைய பழம்பெரும் இலக்கிய புராண இதிகாச கதைகளில் இருந்து கதை மாந்தர்களை நாங்கள் இங்கே கருவிகளாக, எங்களினுடைய வாழ்வை செப்பனிடுவதற்கு தேவையான கருவிகளாக இங்கே கொண்டு வருகின்றோம். அந்த இதிகாசங்கள், புராணங்கள், பழம்பெரும் கதைகளை ஏளனம் செய்வதற்காகவோ எள்ளி நகையாடுவதற்காகவோ கொச்சைப்படுத்துவதற்காகவோ என்ற நோக்கங்கள் இல்லை. அதற்கு அப்பாலே எங்களுடைய வாழ்வை நாங்கள் சத்திர சிகிச்சை செய்து கொண்டு மீண்டும் மீண்டும் புதிய பிறப்புகளை, மனிதநேயம் நோக்கிய நகர்வுகளை நகர்த்துவதற்காக இந்த இலக்கிய புராண இதிகாச பாத்திரங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றன. அவற்றில் கூடப்பட்ட பாடுபொருள்களை மீள விசாரணை செய்வதற்கூடாக புதிய புதிய திசைகளிலே, புதிய புதிய திருப்பங்களிலே, புதிய புதிய சிந்தனைகள் எங்களை வந்து வந்து தைக்கின்றன. அந்த தைத்தல்கள் எங்கள் வாழ்வை செப்பனிடுவதற்கு மிக முக்கியமானவை. இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஏட்டுடன் மட்டும் மறைந்து விடுகின்ற ஒரு அபாயம் கூட இருக்கின்றன. அவை எங்களுடைய வாழ்வோடு ஒப்பிட்டு நோக்கி எங்களுடைய வாழ்வுக்குள் அவற்றை கரைத்து மீண்டும் ஒரு புதிய திண்மங்களை, புதிய திரவங்களை, புதிய வெளிகளை நாங்கள் அமைக்காவிட்டால் இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இந்த கதைகள் காலம் கடந்தன என்ற பொருளோடு எங்களுடைய அடுத்த சந்ததிகள் அவற்றை தூக்கி எறியக்கூடிய ஒரு ஆபத்து வந்துவிடுகின்ற என்னும் ஒரு நிலைப்பாடும் இருக்கின்றது. எனவே நாங்கள் பழமைகளை தூசி தட்டி மீண்டும் புதுமைக்குள் புகுத்தி இன்னும் ஒரு புத்தாக்க வடிவத்தை, புத்தாக்க விடயங்களை பெற்றுக் கொள்வதற்கான முனைப்பிலே பயணிக்கின்றோம். அந்த பயணத்தோடு நேயர்களே நீங்களும் எங்களுடன் இணைந்து கரம் பற்றி வருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களினுடைய வாழ்வுதான் இங்கே இலக்கு வைக்கப்படுகின்றது. புராண இதிகாச கதைகளினுடைய பாடுபொருள்கள், கதைமாந்தர்கள், பாட்டுடை தலைவர்களை விட்டு விடுவோம். அவர்கள் காலம் கடந்து மரணத்தை தழுவி அல்லது வரலாற்றுக்கு அப்பாற்பட்டு நிற்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த வரலாற்றிலே இந்த கணம், இந்த செகண்ட் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களினுடைய வாழ்வை செப்பரிடுவதற்கு இந்த பழமைகள் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றன. அந்த பழமைகளில் இருந்து பல கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வார மீள் விசாரணை நிகழ்ச்சியை என்னுடன் இணைந்து வழிநடத்த இரண்டு கலைஞர்கள் கலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தீபம் தொலைக்காட்சி சார்பாக முதலில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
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 இங்கே இருவரும் புதியவர்கள் அல்ல, மீள மீள இவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. தீபம் தொலைக்காட்சி கூடாகவும் இனிய பல நிகழ்ச்சிகளுக்கு கூடாகவும் நீங்கள் இவர்களை கண்டிருப்பீர்கள். மாதவி சிவலீலன் ஒரு இலக்கிய ஆய்வாளர் என்னும் தமிழ் தொடர்பான தீவிர பற்றுடன் தமிழ் நேசிப்புடன் செயற்பட்டுக் கொண்டு வருபவர். பல இலக்கிய என்னும் இதர கலை முயற்சிகளிலே மேடைகளிலே இவரை காணாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அந்த வகையிலே மிகவும் தீவிர ஈடுபாடும் ஆழமான சிந்தனை அனுபவமும் கொண்டவர். எனவே இந்த நிகழ்ச்சி அவருடன் இணைந்து வழிநடத்துவதில் எங்களுக்கும் ஒரு விதமான மகிழ்ச்சி இருக்கின்றது. அடுத்து இங்கே இருக்கின்றார் மணிவண்ணன். இன்றைய பாட்டுடை தலைவன் யார் என்பதை சொல்வதற்கு முன்பதாக அந்த பாட்டுடை தலைவனுடைய வேஷத்தை அணிந்து இங்கே வந்திருக்கின்றார் மணிவண்ணன். இவரையும் நீங்கள் பல நிகழ்ச்சிகள் கூட கண்டிருப்பீர்கள். கலை கூடாக சமூக பணியாற்றுகின்ற ஒரு தார்மீக கடமையோடு இந்த கலைஞர்கள் எங்களுடன் இணைந்து இந்த பணியினை செய்து கொண்டு வருகின்றார்கள். சரி, அந்த கலைஞர்களுடைய அறிமுகத்தோடு இன்று நாங்கள் மீள் விசாரணைக்கு எங்களினுடைய வாழ்வை போட்டு புரட்டி எடுத்து வாழ்வை ஒரு செப்பனிட்டு கொண்டு ஒரு சீரான பாதையிலே நகர்த்துவதற்கு இந்த காவி வந்த இந்த துணைக்களத்திருக்கின்ற பாத்திரம் மனுநீதி சோழன். மனுநீதி சோழனை நாங்கள் பலரும் அறியாமல் இருக்க சந்தர்ப்பம் இல்லை, எல்லோரும் அறிந்திருப்போம். நீதிக்கு உதாரணமாக மனுநீதி சோழனை எப்பொழுதுமே கூறுவார்கள். அந்த மனுநீதி சோழனை தான் நாங்கள் இன்று சாட்சி கூண்டிலே, இந்த குற்றவாளி கூண்டிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றோம். அவர் தொடர்பான பல குற்றங்களை எங்களுடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க மாதவி சிவலீலன் வந்திருக்கின்றார். இடையிலே இவர்களை தொடுத்து விட்டு வேடிக்கை பார்க்கின்ற நாரதர் வேலைக்காக இங்கே நான் இருக்கின்றேன். பார்ப்போம். வணக்கம் மிஸ்டர் சோழன்.
வணக்கம்.
நாங்கள் வரலாற்றில் பல சோழர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். முதலாம் சோழன், இரண்டாம் சோழன், ராஜசிங்க சோழன் என்று ஏராளமான சோழர்கள் இருக்கிறார்கள். இந்த சோழர் என்ன உங்களுடைய பரம்பரை பேர்? சேனயம் போல அப்படியா பரம்பரை பேர்?
அங்க பரம்பரை.
இதை தவிர இந்த பரம்பரை தவிர வேறு யாருக்கும் சோழன் என்று பேர் நீங்கள் இட விரும்புற இல்லையா, இல்லாட்டி ஒருத்தர் முறை இல்லையா?
இந்த காலத்துல எல்லாரும் நிறைய பேர் வச்சிருக்கணும் அந்த பேரை.
இந்த காலத்துல அந்த கடைகளுக்கு எல்லாமே இருக்குது. சேரன், சோழன், பல்லவன், பாண்டியன் என்று சொல்லி கடைகள் எல்லாம் நிறைய இருக்குது.
போக்குவரத்து கழகங்களுக்கு கூட இந்த பேர் இருக்கிறது.
இப்ப அறிஞ்சிட்டீங்க எல்லாம்.
ஆமாம்.
சரி சரி. சோழன்
நீங்கள் என்னை இங்க வர சொல்லி கேட்ட உடனே இங்க என்ன நடக்கிறது என்பதை அறிவதை மிக ஆவலாக எல்லாவற்றையும் விசாரித்து அறிந்து கொண்டேன்.
மன்னர்களுக்குரிய புலனாய்வு குணம் இன்னும் இருக்குது இல்லையா?
எங்களுக்கு தொழிலே அதுதானே.
என்ன புலனாய்வு அது
இல்ல, எங்களது கடமைகளில் அதுவும் ஒன்று, உளவு பார்ப்பது.
என்ன என்ன உழவு பாத்தீங்க எங்கட நாட்டை பற்றி?
இப்பொழுது பொருளாதார நிகழ்வுகள், மக்களுடைய வாழ்க்கை முறைகள், இவற்றை பற்றியெல்லாம் அறிந்து கொண்டேன்.
என்ன நீங்கள் ஒரு அரசனாக இருந்திருக்கிறீர்கள் முன்னொரு காலத்திலே. எங்களுடைய இந்த வாழ்வு நிறைய வித்தியாசம் உங்களுடைய வாழ்வுக்கு உங்களுக்கு என்ன உங்களுடைய மனப்பதிவிலே தோன்றியது எங்களை பற்றி நீங்க?
நிச்சயமாக எமது காலத்தில் காலாகாலத்துக்கு மும்மாறி பொழியும், பயிர்கள் விளையும், மக்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள், உணவு பற்றாக்குறை இல்லை. இப்பொழுது பார்த்தால் காலநிலை மாறுகிறது, திடீரென்று சுனாமி வருகிறது, திடீரென்று வறண்டு போய் கிடக்கிறது, பயிர்கள் விளையவில்லை,
உங்களுடைய காலங்களில் கூட இந்த கடல் கோள்களால் வந்து நகர்கள் நாடுகள் அழிந்ததாக நாங்கள் படித்திருக்கிறோமே.
அழிந்தது. ஆனால் இப்படி வறண்டு போய் பஞ்சத்தில் போய் நாடு முழுக்க இப்பொழுது பொருளாதாரம் சீர்கெட்டு கிடக்கிறது, விலைவாசி எகிரி போய் கிடக்கிறது. இங்கு லண்டனில் தேங்காய் விலையை விட ஸ்ரீலங்காவில் தேங்காய் விலை மிகவும் அதிகமாக இருக்கிறது கேள்விப்பட்டேன்.
நீங்கள் தேங்காயிலிருந்து அரசியல் வரை எல்லாவற்றையுமே அறிந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
சகல விஷயங்களை
நல்லது. உங்களுடைய ஆளுமை, ஒரு அரசனுக்குரிய அந்த பண்பு ஆளுமை எங்களுக்கு புரிகின்ற. சரி, உங்களுடைய ஆட்சி காலத்தை பற்றி சொல்வோம். என்ன விதமாக உங்களுடைய நாட்டில் ஆட்சி இருந்தது? உங்களுடைய ஆட்சி அல்லது உங்களுக்கு முற்பட்டவர்களுடைய ஆட்சி அப்படி இருந்தது?
எமது ஆட்சி காலத்தில் நான் முன்பு சொன்னது போல மாதம் மும்மாறி பொழியும், விளைச்சல் அதிகமாக இருக்கும், மக்கள் வறுமை இல்லாமல் வாழ்ந்தார்கள், களவு பொய் என்பன மிக அரிதாக இருந்தது. நீதி தவறாமல் ஆட்சி கட்டிலில் இருப்பவர்கள் நீதி தவறாமல் ஆண்டார்கள். இப்பொழுது மாதிரி லஞ்சம் ஊழல் அப்படியான பிரச்சனையே கிடையாது. இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அதையெல்லாம் செய்கிறார்கள். அப்போ எங்கள் காலத்தில் அப்படி நடப்பதை எல்லாத்தையும் நாங்கள் தடுத்து கொண்டிருந்தோம்.
சோழன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இந்த காலத்துல உங்களை போல ஒரு அரசன் வேணும் என்று சொல்லுவார்.
அரசன் நிச்சயமாக வேணும். ஆனால் அந்த அரசன் எப்படி இந்த சூழ்நிலையில் வாழ்வான் என்பது
வழியிலே நீங்களும் இப்பொழுது ஆட்சி புறம் வந்திருந்தால் நீங்களும் லஞ்சம் வாங்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்குமா?
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை,
இன்றைய அரசியல் தலைவர்கள் வெறும் லஞ்சம் மட்டுமல்ல, இந்த கொலைகள், ஆள்கடத்தல்கள் என்று ஏராளமான விடயங்களுடன் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொலை என்ற பொழுதுதான் உங்களுடைய வரலாற்றிலே நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் சந்திக்கிறோம் நினைக்கிறேன். மாதவி வேலியிடம் இந்த கொலை பற்றி நிறைய பேசுவார். சரி, உங்களுக்கு திருமணமாக இருந்தது தானே? நீங்கள் ஒரு திருமணமாகாத அரசனா இருக்கீல்ல தானே?
இல்லை, இல்லை, இல்லை.
உங்களோட மனைவி எத்தனை பிள்ளைகள்?
3
3. உங்களுக்கு என்ன, உங்களோட பிள்ளைகளில் ஒன்றை நீங்கள் ஏதோ ஒரு விபத்து நடந்ததாகவும் அது ஒரு நீங்களே கொலை செய்ததாகவும் அறிகின்றோம். எப்படி சொல்லுங்க?
விபத்து நடந்தது. விபத்துக்கு காரணமானது எனது மகன். ஒரு தடவை இந்த காலத்தில் பிள்ளைகள் கார் ஓட்டி விரும்புவது போல அந்த காலத்தில் தேரோட்டி மகிழ்வது சாதாரண விஷயம்.
தேரோடு
எனது மகன்
அரச குடும்பத்துக்கு அது முக்கியமான.
முக்கியமான குதிரையேற்றம், தேரோற்றம் இப்படியான பயிற்சிகள் முக்கியமானது. எனது மூத்த மகன் பிரியவிருத்தன் இவற்றில் மிக ஆர்வமாக இருந்தான். அவன் ஒரு நாள் எப்பொழுதுமே வேகமாக தேரை ஓட்டுவான்.
நீங்க
நான் பலமுறை எச்சரித்திருக்கிறேன். ஆனால் அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது.
அங்க அந்த சிக்னல் லைட் எல்லாம் இல்ல,
நாங்களாக பார்த்து இதன போக்குவரத்து இப்போது இருக்கிறது மாதிரி நெரிசலாக இல்லை எப்பொழுது.
அதனால தானே ஒரு பக்கமாக ஓடி இருக்கிறார்.
இளங்கன்று பயம் அறியாது என்பது உங்களுக்கு தெரிந்தது. அது கன்று ரூபத்தில் வந்து ஒரு கன்று வண்டிக்கு தேருக்கு குறுக்கே வந்ததனால் தேர் மோதி தேர் சக்கரத்தில்
அந்த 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 கன்றை சாகடிக்க வேண்டும் என்பது உங்களுடைய மகன் பிரியவிருத்தனுடைய நோக்கம் அல்ல.
இல்லை, நிச்சயமாக இல்லை. அது எனக்கு நன்றாக தெளிவாக தெரியும்.
இது உங்களுக்கு நன்கு தெரியும்.
நடந்தது விபத்து. ஆனால் விபத்தில் அந்த கன்று இறந்து விட்டது. அந்த கன்றை பெற்ற பசு மக்களின் குறைகளை குற்றங்களை போக்குவதற்காக நான் ஒரு ஆராய்ச்சி மணி எனது வாயில் கட்டியிருந்தேன்.
உங்களோட தங்கட பிரச்சனை இப்ப நாங்க லெட்டர் பாக்ஸ் வைக்கிற மாதிரி
அரண்மனை வாயிலில். இப்பொழுது ஏதாவது இது கருத்துக்களை எழுதி போடுவது மாதிரி அப்பொழுது வந்து நேரடியாக வந்து அரசனை காணலாம். அந்த ஆராய்ச்சி மணியை அடித்தால் அவர்களின் குறை என்ன என்று கேட்பது எந்த நேரத்திலும் இதெல்லாம் குறையை போக்குவதுதான் எனது வேலையாக இருந்தது.
எந்த நேரத்திலையும் அடிக்கலாம். அது
குறை என்று வருவது மிக அரிது. ஏனென்றால் நான் நாட்டை அவ்வளவு சீராக பரிபாலனம் செய்து கொண்டிருந்தேன்
அப்ப அந்த ஆராய்ச்சி மணி கரல் பிடிச்சிருக்கும், ஒருத்தர் அடிக்காமல்.
இருக்கலாம். ஆனால் இந்த கன்றை இழந்த பசு மிகவும் வருத்தத்துடன் வந்து அந்த மணியை தனது வாயால் கவ்வி அடித்தது. அதை கேட்டு நான் வந்த பொழுது
விஷயத்தை அறிஞ்சீங்க.
விஷயத்தை அறிந்தேன்.
அப்ப உங்களோட மகன் வந்து உங்களுக்கு சொல்லல எப்படி நான் ஒரு கண்டு அடிச்சு போட்டேன்?
இல்லை, சொல்லவில்லை. வீரர்கள் சொன்னார்கள் இப்படி ஒரு விபத்து நடந்தது என்று சொல்லி. நான் உடனே முடிவெடுத்தேன். மந்திரி உபயகுலமலனை அழைத்து, உபயகுலாமலன் அவனை அழைத்து
யார் உங்களுடைய மந்திரிக்கு பேர்? உபயகுலாமலன். பிரியவிரத்தனை
பிரியவர்த்தனுக்கு மரண தண்டனை கொடுக்கும் அதே தேர்காலில் இட்டு கொல்லும்படி உத்தரவிட்டேன்.
என்ன ஒரு பசுவினுடைய கன்று இறந்ததற்கு உங்களுடைய மகனை பலியிட சொன்னீர்கள்.
அதுதான் நீதியின் நுணுக்கம். உயிர்கள் என்பது இறைவனால் படைக்கப்பட்டது. அனைத்து உயிர்களும் சமமானது. அது மனிதர்கள், மிருகங்கள், அகிரணையான உயிர்கள் என்பது நீங்கள் இப்பொழுது பார்க்கும் பார்வை. என்ன அரசன் என்பவன் ஆண்டவனுக்கு சமமாக மக்கள்.
அந்த கொன்றால்
அப்ப எல்லாவற்றுக்கும் தாய் ஸ்தானத்தில் இருப்பவன். அவனுக்கு தனது பெற்ற பிள்ளையானாலும் சரி, அந்த நாட்டில் உள்ள பசுவா இருந்தாலும் சரி, கன்றா இருந்தாலும் அனைத்து உயிர்களும் சமமாம்.
இல்ல, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்வார்களே. அப்ப
அது இப்பொழுது மாமிசம் சாப்பிடுவதற்காக உண்டான பழமொழி.